நித்யானந்தேஸ்வர சமாரம்பாம் நித்யானந்தேஸ்வரி மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். உலகம் முழுவதிலுமிருந்து ராஜசபையில் ஒன்று கூடியிருக்கும் உங்கள் அனைவரையும் மற்றும் உலகம் முழுவதிலும் இருமுனை காணொலி காட்சியின் மூலமாக அமர்ந்திருக்கும் பக்தர்களையும் வணங்கி வரவேற்கின்றேன். இன்றைய முழு நிகழ்வு சிவதீட்சை அல்லது சமய தீட்சை என்கின்ற இந்த முழு நிகழ்வும் வெறும் கேட்பதனால் மட்டுமே கேட்பதனால் மட்டுமே உங்களுக்குள் குண்டலினி சக்தியை, சிவத்தன்மையை மலர வைக்கும் சக்தி வாய்ந்தது. ஆழ்ந்து கேளுங்கள். நம்முடைய வைதீக பாரம்பரியத்தில், ஹிந்து பாரம்பரியத்தில் சப்தத்தை ஒரு கருத்தை சொல்வதற்கு மட்டும் நாம் உபயோகப்படுத்துவதில்லை, சக்தியையே பரிமாறிக்கொள்வதற்கும் உபயோகப்படுத்துகிறோம். ஆழ்ந்து புரிஞ்சுங்க.
வெறும் ஒரு கருத்தை சொல்வதற்கு மட்டும் நாம் ஒலியை உபயோகப்படுத்துவதில்லை, சக்தியை பரிமாறிக்கொள்வதற்காகவே ஒலியை உபயோகப்படுத்துகிறோம். சிவாகமத்தில் சிவஞானோபனிஷத் என்கின்ற பாகத்தில் எம்பெருமான் ஈஸ்வரன் சதாசிவன் அன்னை பார்வதிக்கு இதை ஒரு தியானமாகவே அளிக்கிறார். கேட்பதன் மூலமாக, தீட்சை நிகழும் பொழுது கேட்பதன் மூலமாகவே ஞானமடைவாயாக. நம்ம எல்லாருக்குள்ளேயுமே கேட்பதன் மூலமாகவே ஞானமடைவதற்கான சாத்தியம் இருக்கின்றது. குண்டலினி சக்தி விழிப்படைவதற்கான சாத்தியம் இருக்கின்றது. வேற ஒண்ணுமே செய்ய வேண்டாம், வெறுமனே கேட்டல். கேட்பதன் மூலமாக மட்டுமே இந்த தீட்சை நிகழ்ச்சி உங்களுக்குள் குண்டலினி சக்தியை விழிப்படைய செய்ய வைக்க முடியும். சிவத்துவத்தை, சிவநிலையை உங்களுக்குள் மலரச் செய்ய வைக்க முடியும். அதனால் ஆழ்ந்து கேளுங்கள். நவீன கால மனிதன் இழந்துவிட்ட ஒரு மிகப்பெரிய சக்தி கேட்கின்ற திறன். கேட்டலையே மறந்து விட்டோம், இழந்து விட்டோம். இது ஒரு மிகப்பெரிய துரதிருஷ்டவசமான மனித குலத்துக்கே இழைக்கப்பட்ட துரதிருஷ்டவசமான நிகழ்வு. ஒரு இளைஞன் மருத்துவனாகணும்னா மருத்துவம் சார்ந்த உண்மைகளை, அறிவை கேட்டாக வேண்டும். ஒருவன் என்ஜினியர் ஆகணும்னா அந்த துறை சார்ந்த உண்மைகளை கேட்டாக வேண்டும்.
உங்களுக்குள் இருக்கும் உயிர் சக்தி, குண்டலினி சக்தி விழிப்படைய வேண்டுமானால் அந்த உண்மைகளை, குண்டலினி சக்தியை பற்றி உண்மைகளை, அதை விழிப்படைய வைக்கும் சத்தியங்களை கேட்டாக வேண்டும். கேட்டல், ஆழ்ந்த ஸ்ரத்தையோடு கேளுங்கள். வெறும் கேட்பதனால் மட்டுமே உங்களுக்குள் இந்த சக்தி பரிமாற்றம் நிகழ முடியும். நம்முடைய சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் வார்த்தையை வெறும் ஒரு கருத்தை, ஒரு சத்தியத்தை சொல்வதற்கு மட்டுமல்லாது சக்தியை பரிமாறுவதற்கு உபயோகப்படுத்தி இருக்கிறார்கள். ஆழ்ந்து சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தையையும் கேளுங்கள். ஏன்னா இறுதியாக உங்களுக்கு அளிக்கப்படும் மந்திரமே கூட ஒரு ஒலிதான். அந்த ஒலியின் மூலமாக உங்களுக்குள் குண்டலினி சக்தியை விழிப்படைய வைக்க முடியும் என்றால் ஒவ்வொரு ஒலியின் மூலமாகவும் உங்களுக்குள் குண்டலினி சக்தியை விழிப்படைய வைக்க முடியும். கடைசியா கொடுக்க போற வெறும் மந்திரத்தை மட்டும் அல்ல, ஒவ்வொரு சப்தத்தையும் ஆழ்ந்து கேளுங்கள். சப்தத்தினால் சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தையின் மூலமாகவும் உங்களுக்குள் இருக்கும் மிகப்பெரிய சக்தி குண்டலினி சக்தியை விழிப்படையச் செய்ய இயலும். குண்டலினி சக்தி விழிப்படைந்தால் உடல் நலம், மனநலம், பொருளாதார வளம், வாழ்க்கையில் இனிமையான உறவுகள், வேண்டியதை வெளிப்படுத்தும் திறம், இதற்கெல்லாம் அப்பாற்பட்ட இந்த மூன்றாவது கண் திறத்தல் போன்ற அமானுஷ்ய சக்திகள் மலர்தல், இது எல்லாமே நடக்க துவங்கும். இது எல்லாமே நடப்பதற்கான அடிப்படை குண்டலினி சக்தியை விழிப்படையச் செய்தல். ஒரு மருத்துவர் தன்னை மருத்துவர்னு அறிமுகப்படுத்திக்கிட்டா அது அகங்காரம் இல்லை.
ஒரு என்ஜினியர் தன்னை என்ஜினியர்னு அறிமுகப்படுத்திக்கிட்டா அது அகங்காரம் இல்லை, அறிமுகம். அகங்காரத்திற்காக சொல்லவில்லை, அறிமுகத்திற்காக சொல்கின்றேன். சப்தத்தின் மூலமாக, வார்த்தையின் மூலமாகவே உங்களுக்குள் இருக்கும் குண்டலினி சக்தியை விழிப்படையச் செய்ய என்னால் இயலும். அதனால் தயவு செய்து ஆழ்ந்து சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தையையும் ஆழ்ந்து உள்வாங்குங்கள். சப்தம், வார்த்தைகள் ஒவ்வொன்றும் கேட்கப்படும் பொழுது, ஸ்ரத்தையோடு உள்வாங்கப்படும் பொழுது நமக்குள் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு செய்யும் சக்தி வாய்ந்தது. நமக்குள் மிகப்பெரிய மலர்ச்சியை உருவாக்கும் சக்தி வாய்ந்தது. சப்தம், ஒலி, ஒலியின் மூலமாக, சப்தத்தின் மூலமாக உங்களுக்குள்ளிருக்கும் குண்டலினி சக்தியை விழிப்படையச் செய்வதைத்தான் மந்திர தீட்சைன்னு சொல்றோம், சமய தீட்சைன்னு சொல்றோம். சப்தத்தின், ஒலியின், மந்திரங்களின் சக்தியை பார்க்கணும்னா பாருங்க. ஷேவ ஹார, என் சக்தி அல்ல, மந்திரத்தின் சக்தி. அதை நிரூபிக்கத்தான். மந்திரங்கள் உங்களுக்குள்ளிருக்கும் குண்டலினி சக்தியை முழுமையாக பொங்கச் செய்யும். உங்கள் உணர்விற்குள் முழுமையாக நிறைந்து உங்களை சிவபோதத்திற்குள், சிவத்தன்மைக்குள் கொண்டு செல்ல இயலும். உடல் நலம், மனநலம், அமானுஷ்ய சக்திகள் மட்டுமல்ல, இறுதியான வாழ்க்கையின் இறுதி குறிக்கோளான ஜீவன் முக்தியையே உங்களுக்குள் மலரச் செய்யும் சக்தி மந்திரத்திற்கு, சப்தத்திற்கு, ஒலிக்கு உண்டு. ஆழ்ந்து கேளுங்கள். கேட்பதனாலேயே உங்களுக்குள் இந்த சத்தியங்கள், உண்மைகள் மலரும். நல்லா ஆழ்ந்து புரிஞ்சுக்குங்க.
ஒரு மிகப்பெரிய இறுதி சத்தியத்தை கேட்டாலே உங்கள் வாழ்க்கையின் போக்கும் உங்கள் உடல் மனதின் போக்கும் நோக்கமும் மேல் நோக்கி திரும்பிவிடும், உயர்நிலையை நோக்கி திரும்பிவிடும். அதை நீங்க வீட்டுல போய் கடைபிடிக்கணும்னு நான் சொல்லல. அனுபூதி அடைந்த ஒருவரிடமிருந்து சத்தியத்தை கேட்டாலே நீங்கள் அந்த சத்தியத்தை நினைந்து நினைந்து கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சத்தியம் உங்களை நினைந்து நினைந்து உங்கள் வாழ்க்கையில் வழிநடத்தி செல்லும். ஒரு கருத்தை நீங்க மனசுல வாங்கிக்கிட்டு வீட்டுல போய் அதை யோசிச்சு யோசிச்சு பிராக்டிஸ் பண்ணணும்னா அது அரை சத்தியம், குறை சத்தியம். சொல்லப்பட்ட உடனேயே உள்ளுக்குள் ஒலித்து வாழ்வு முழுவதும் மறக்க முடியாது உள்ளுக்குள்ளேயே நிலைத்து உங்கள் வாழ்க்கையை வழிநடத்துவதுதான் நிறை சத்தியம். இந்த நாள் முழுவதும் உங்களோடு நிறை சத்தியங்களை மட்டும்தான் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். சொல்லப்பட போகும் அனைத்தும் நிறை சத்தியம். கேளுங்கள், கேட்பது மட்டும் போதுமானது. கேளுங்கள். ஒரு தர்க்க ரீதியான வாதம், விவாதம், ஆர்குமெண்ட், டிபேட், பட்டிமன்றம், வழக்காடு மன்றம், இதெல்லாம் இன்டலெக்சுவலா கேட்டு ரசிக்க வேண்டியது. அந்த இன்டலெக்சுவல் டிபேட், அதுக்கான டேஸ்ட், இந்த சொல்லால் விளையாடுவது, அந்த டேஸ்ட் இருந்தா தான் அதெல்லாம் ரசிக்க முடியும். அது இன்டலெக்சுவலா லாஜிக்கலா கேட்டு ரசிக்க வேண்டியது. கவிதைகள், ஓவியங்கள், இதெல்லாம் உணர்ச்சியால கேட்டு ரசிக்க வேண்டியது. எமோஷனால, எமோஷனோட மட்டும்தான் அந்த கவிதையையோ ஓவியத்தையோ பார்த்து ரசிக்க முடியும். அந்த உணர்ச்சி எமோஷன் இல்லைன்னா அது ரொம்ப ட்ரையா எம்டியா தெரியும். இதுல என்ன இருக்கு, இதை போய் என்ன பெருசா இது பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு.
ஆன்மீக சத்தியங்களை உணர்வால் கேட்டு உள்வாங்க வேண்டும். இந்த வாத பிரதிவாதங்கள் இன்டலெக்டால் அனுபவிக்க வேண்டியது. கலை, ஓவியம் போன்றவை எமோஷனால் அனுபவிக்க வேண்டியது. ஆன்மீக சத்தியங்கள், இறுதி உண்மைகள், அறுதி உண்மைகள் உணர்வால், உணர்ச்சியால் அல்ல, உணர்வால் அனுபவிக்க வேண்டியது. ஆழ்ந்து உணர்வால் உள்வாங்குங்கள். சொல்லப்படும் ஒவ்வொரு சத்தியமும் உணர்வாலே உள்வாங்கப்பட வேண்டியவை. ஆழ்ந்து கேட்கும் பொழுதுதான் உங்கள் உணர்விற்குள் அது மலரும். ஆழ்ந்து கேளுங்கள். முதல் சத்தியம், ஆழ்ந்து கேளுங்கள். நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், உணர்ந்தாலும் உணராவிட்டாலும், உணர்ந்த பொழுதும் உணராத காலத்தும் சில இறுதியான அறுதியான சத்தியங்கள் மாறுவதே இல்லை. சூரியன் கிழக்கில் உதிப்பான், மேற்கில் மறைவான். இந்த சத்தியங்கள் நாம் உணர்ந்த காலத்தும் உணராத காலத்தும் மாறாதவை. ஆழ்ந்து கேளுங்கள்.
புரிந்த காலத்தும் புரியாத காலத்தும், உணர்ந்த காலத்தும் உணராத காலத்தும் வாழ்க்கையின் சில சத்தியங்கள் மாறுவதே இல்லை. நாம வீட்டுல கிழக்கு நோக்கி வாசக்கால் வச்சிருந்தோம்னா சூரியன் கிழக்குல உதிக்கிறான்னு நமக்கு தெரியும். மேற்கு நோக்கி ஜன்னல் இருந்தா சூரியன் மேற்குல உதி மறையிறான்னு நமக்கு தெரியும். ஆனா உங்க வாசக்கால் மாறி இருந்தாலும் ஜன்னல் கிழக்கு நோக்கி, ஜன்னல் தெற்கு நோக்கியும் வாசக்கால் வடக்கு நோக்கியும் இருந்தாலும், நீங்க புரிஞ்சுக்காமலே இருந்தாலும் கூட சூரியன் உதிக்கின்ற மறைகின்ற திசை மாறுவதில்லை. வாழ்க்கையிலையும் அதே மாதிரி நாம புரிஞ்சுக்கிட்டாலும் புரியலினாலும் சில சத்தியங்கள் அதனுடைய தன்மையை மாற்றிக்கொள்வதில்லை. நமக்கு வீட்டுக்குள்ள வெளிச்சம் வேணும்னா வாசக்கால கிழக்கு நோக்கி வச்சுக்கலாம், வடக்கு நோக்கி வச்சோம்னா வெளிச்சம் இல்லாம கஷ்டப்படலாம். அது நம்முடைய விருப்பம். ஆனால் அந்த சத்தியம் மாறுவதில்லை. அதே போல்தான் நல்லா புரிஞ்சுக்குங்க, நீங்க நான் கடவுள்னு சொல்ற இந்த சிவத்தன்மை, இது மூன்றுமே ஒரு சக்தி, ஒரே அடித்தளம் ஆதாரத்தில் இயங்குகின்ற, ஒரே விதியை சார்ந்து இயங்குகின்ற, ஒரே கருத்தை சார்ந்து இயங்குகின்ற, உண்மையில் சொல்ல போனால் ஒரே சக்தி. நமக்கு விருப்பம் இருந்தா இந்த சக்தியை நோக்கி நம் பார்வையை வைத்து நம் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளலாம். சூரிய ஒளி பெறுவது போல இந்த ஒளியை பெற்று வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளலாம். இல்லை நமக்கு தெரியாததுனாலயோ இல்லை விருப்பம் இல்லாததுனாலயோ வாசக்காலையும் ஜன்னலையும் வடக்கையும் தெற்கையும் நோக்கி வச்சு இருட்டுல வாழலாம். ஆனால் இந்த உண்மை மாறுவதில்லை.